ஹாய்ங்க. பார்த்தீங்கன்னா youtube சேனல் ஆரம்பித்ததுக்கு என்ன காரணம்னா, வெளியே சுற்றுறத வீடியோ எடுத்து போடணுன்னு தான் ஆரம்பித்தேன். ஆனால் ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னால் வெளியே சுற்ற போக முடியல. அப்படி வெளியே சுற்ற போகிறதுக்கு டைம் கிடச்சாலும் கையில் காசு நிற்க மாட்டேங்குது. அதனால தான் விளாகும் போடலாம் நம்ம சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு தான் விளாக் போடலான்னு ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். புதுசு தான், போக போக கற்றுப்போம். தப்பு பண்ண பண்ண தானே கற்றுக்க முடியும். ஒரே அடியாலாம் எக்ஸ்பர்ட் ஆகிட முடியாது, அதில் விளாக் இருக்கலாம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, நான் adudhabiக்கு வந்த புதுசில் என்னை ஒருத்தர் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. வந்த புதுசில் என்னை மெஸ்ஸில் சேர்த்துக்கிட்டு அவர் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படி தான் ஒரு ரெண்டு வருஷம் போச்சு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவர் வேற ஒரு கம்பெனிக்கு போயிட்டார், துபாய்க்கு போயிட்டார். துபாய்க்கு போனதுக்கப்புறம் நானும் அவர்கிட்ட பேசலை, அவர் எனக்கு மெசேஜ் பண்ணல. அப்பப்போ அவர் மெசேஜ் பண்ணுவார், ஆனால் நான் பண்ண மாட்டேன். என்ன பேசுறதுக்கு இருக்குன்னு நான் அப்படியே விட்டுருவேன். திடீர்னு நேற்று ஃபோன் அடித்து, வா நான் ஊருக்கு போகிறேன், அதே மாதிரி ஐகார்டில் போய் நம்ம சாதனம் வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு சொன்னார். சரி, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஆளை பார்த்து, சரி போய் பார்த்து பேசிட்டு வருவோம், அவர் கூட சேர்ந்து போயிட்டு வருவோம் சொல்லிட்டு தான் இப்போ அவரோட சேர்ந்து போய் ஐகார்டு போய் சாதனம் வாங்க வரத்துக்கு தான் போகுது இப்போ. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க, வாங்க போவோம். இப்போ பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் துபாயிலேருந்து வராரு இல்லையா, துபாயிலேருந்து இப்போ adudhabi பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வராரு. இப்போ இப்போ அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கேன். இப்போ adudhabi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவரை பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து நம்ம ஐகார்டு போக வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா இதுதான் bus stop, Abu Dhabi bus stop. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மினி டொமஸ்டிக் ஏர்போர்ட் மாதிரியே இருக்கும் உள்ளார போனீங்கன்னா. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா அல்வாதா மால் வேறு இருக்குது. நம்ம வந்தாச்சுங்க துபாய் அரைவலுக்கும் டிபார்ச்சர் இங்கே தான் நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே இந்த சேர்ல உட்காந்து நம்ம வெயிட் பண்ணுவோம் அவருக்காக. பார்த்தீங்கன்னா அல்வா தலைவர் வந்துட்டார், பார்ப்போம் வாங்க.
हम लोग पहले एक ही जगह काम करता था दोनों।
ஆ
तो टू ईयर बाद मिला ना फ्रेंड, टू ईयर बाद मिला, बहुत अच्छा फ्रेंड है।
ஆ
हम लोग बहुत दिन के बाद मिला। पहले एक ही कंपनी में काम करता था दोनों आदमी, है ना फ्रेंड?
हाँ, सब ठीक है, अच्छा है।
और सब ठीक है ना? अच्छा है ना? थोड़ा थोड़ा दलमा मॉल में आएगा, शॉपिंग करेगा, बाद में थोड़ा खाना वाना खाएगा होटल में, बाद में जाएगा, है ना फ्रेंड?
हाँ सही है। हाँ
और सब ठीक है ना? कंपनी का हालत
हाँ सब ठीक है, सही है।
क्या करेगा, ऐसा ही है।
<laughs>
अच्छा से काम वाम करो, अच्छा से रहो।
हाँ
कभी कभी ऐसा टाइम से आएगा, मिलेगा,
सही है। मैं भी छुट्टी मिलेगा तो दुबई आएगा।
मुश्किल नहीं आता उधर। कितना दिन हो गया तुम नहीं आता है, मालूम नहीं।
हाँ
मैं तो फिर भी आता हूँ, कितना बार आया, कितना मिनट के बना
सही है। ஆயிங்க, ஏதோ ஊரில் வந்து லேப்டாப் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்களாம். அதான் தல்மா மேலே லேப்டாப் செக் பண்ணிகிட்டு இருக்கு.
दलमा मॉल है ना फ्रेंड,
ஏசியா லேப்டாப். हाँ अभी लैपटॉप चेक करेंगे।
बहुत बड़ा है,
बहुत बड़ा है। हाँ माल तो बहुत बड़ा है। इतना रश भी नहीं है यार, पता नहीं कितनी आदमी भी जाता नहीं आता है ना।
नहीं आता, प्राइस ज़्यादा है।
<laughs> அவர் ஃப்ரெண்டு யாரோ வரணுமா, அவர் ஃப்ரெண்டு வர வரையும் நம்ம சும்மா தர்ம மால்குள்ள போய் சும்மா செக் பண்ணிட்டு வரோம்.
मैं यहाँ चेक करेगा
क्या चेक करेगा?
वो तुम्हारा youtube है ना, नाम मेरे को सेंड करो व्हाट्सएप,
हाँ हाँ सही है। उसमें वीडियो भी डाला है, मैं दो तीन वीडियो डाला है, समुद्र में नहाया, उधर इधर घुमा हुआ, ऐसे वीडियो डाला है मैं।
चेक करे, मैं चेक करेगा।
अभी दोस्त आ रहे हैं,
हाँ बोला बस स्टैंड में रहो बोला।
सही है। அவர் ஃப்ரெண்டு வந்துட்டாருங்கப்பா. ஃப்ரெண்டோட சேர்ந்து காரில் போயிட்டுருக்குப்பா.
பிளான் என்னன்னா, இப்போ நம்ம நேராக ஹோட்டலுக்கு தான் போகிறோம். ஹோட்டலில் போகிறோம், சாப்பிட்றோம். சாப்பிட்டு அப்படியே ஷாப்பிங் தான். அப்படியே மொபைல் வாங்கினா மொபைல் வாங்கிட்டு, அப்புறம் மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு, பாதாம் பிஸ்தாலாம் வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அப்புறம் வந்ததுக்கப்புறம் என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டாங்க. நான் அப்படியே மெனுவை எடுத்து அப்படியே தேடி பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு டிக்கா சிக்கனா அது டிக்காவா என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரில. அது சொன்னேன். அதுமாதிரி இருபது நிமிஷம் ஆகுமா, அது வேணான்ட்டு அப்புறம் தம் biriyani சொல்லியாச்சு மூணு பேருக்கும். அப்புறம் திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தாச்சும் சாப்பிட்ற மாதிரி இருக்கான்னு. அப்புறம் எனக்கு பிடிச்ச ஐட்டம் வந்துச்சுங்க. ஓஹோ ஹோ ஹோ, சவர்மா பார்த்தோன்னே அப்படியே நின்ட்டேன், ஒரு ஸ்டக்காகி நின்ட்டேன். ஒரு நிமிஷம் வாங்கலாமான்னு பார்த்தேன், வேண்டாம், நம்ம தம் biriyani சொன்னோமா சாப்பிட்டு கிளம்பி போயிட்டு இருக்க வேண்டியது தான். ஜூஸ்லாம் குடிக்கலாம்னு பார்த்தேன். இப்போ ஜூஸ்லாம் குடிக்கக்கூடாதுன்னு ஒரு ரிசல் ரிசர்வேஷன் எடுத்துருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவையில்லாமல். இந்த ஜங்க் ஃபுட் ஐட்டம், இந்த கூல்ட்ரிங்க்ஸு, கொக்கோ கோலா, பெப்சி, செவன் அப்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டுன்னு எடுத்திருக்கேன். பார்ப்போம். எனக்கு தெரியாதுங்க தம் biriyani சொன்னால் அந்த மாதிரி பாயாசம்லாம் கொடுப்பான்னு. நான் மற்ற ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன், இந்த மாதிரி பாயாசம்லாம் கொடுத்தது கிடையாது. இங்கே கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வெங்காயம் சாப்பிட்லான்ட்டு எடுத்தால் வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு வெங்காயத்தை சாப்பிடக்கூடாது இல்லையா, அதனால் நான் சாப்பிட்ல, அதை வச்சுட்டேன் அப்படியே. பார்த்திங்கன்னா தம் biriyani வந்துட்டு, ஐயோ தம் பிரியாணியில் முட்டை அப்பளம்லாம் வச்சுருக்காங்க. ஐயோ என்ன அது முட்டை ஃபுல்லாக, ஐயோ அரை முட்டைங்க. நான் கூட ஃபுல் முட்டைன்னு நினச்சி ஆச்சரியப்பட்டேன். வர அரை முட்டை தான் அது. கடை கொடுத்தது வரையும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி சாப்பிட்டு போக வேண்டியதாங்க.
இது வந்து ஹார்னர் மொபைல் வாங்கலான்ட்டு ஆசை. நான் ஒரு மண்டே கழுவி மோட்டரில் வாங்க வச்சுட்டேன்.
மோட்டோரோலாவில் என்ன மொபைல்னு கேட்டிங்கன்னா மோட்டோரோலா ஏ சிக்ஸ்டி ஃபியூஷன் எடுத்திருக்கு. Twelve G B RAM, five G mobile தான். இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் உண்டு. பின்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜிங் கேபிள் தான் உண்டே தவிர சி டு சி அந்த அடாப்டர் கிடையாது. அப்புறம் மொபைல் கேஸ் மொபைல்லேயும் அந்த கவர்லேயும் உண்டு. அப்புறம் ஹெட்செட்டு கிடையாது. ஆனால் மொபைல் நல்லா இருக்குங்க. ஹலோ மோட்டோ நல்ல மொபைல் தான். நல்லா ஃபோட்டோ கிளியராக இருக்கும், வீடியோ எடுக்கலாம், நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி தாங்க நேரில் பார்க்குறேன் அந்த யூவி டெம்பர் ஒட்டுறதை, அந்த எட்ஜு ஸ்க்ரீனுக்கு, எட்ஜ் ஸ்க்ரீன் டிஸ்பிளேக்கு அந்த யூவி டெம்பர் ஒட்டுறதை இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன். வேறு மாதிரி மேலே ஒரு குளூவெல்லாம் ஊற்றி அது மாதிரி உள்ள மேலே ஒரு டெம்பர் மாதிரி வச்சு அதுக்கு மேலே லைட் மாதிரி ஹீட் பண்ணுறாங்க.
क्या ग्लू है जी? हाँ
मोबाइल सही है।
हाँ सही है, ज़बरदस्त है।
और
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது அப்படியே பொறுமையாக அப்படியே அலை மாதிரி அப்படியே ஃபில் ஆகுதுன்னு பாருங்கள். அது பார்க்க அழகாக இருக்குல்ல. ஆ
चार्जर एकटा ई लऽ कऽ धऽ दी तऽ घर ओकरा होता नहीं होती।
மேலே அப்படியே தட்டி தட்டி கொடுக்குறாங்க. எங்கெல்லாம் அந்த பபுள்ஸு ஹேர் ஹோல் இருக்கோ தட்டி தட்டி விட்றாங்க. அந்த பபுள்ஸ் ஹேர் ஹோல் எடுக்கு அங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அது எடுக்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. அங்கே சின்னதாக இருக்கும், ஒரு எறும்பு கூட சின்னதாக இருக்குது, ஒரு கடுகு சைஸுக்கு இருக்குது ஏர் பபுள்ஸு. பார்த்தீங்கன்னா அதை இப்படி ரொம்ப பின்ன வச்சு மேலே எடுக்கிறாங்க. ஆ போயிடுச்சுங்க, ஏர் பபுள்ஸ் போயிடுச்சு இப்போ இந்த சைடு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா, ரொம்ப லைட்டு மாதிரி வச்சு ஹீட் பண்ணுறாங்க.
जी जी।
அது ஒன்றும் அவ்வளோ ஹீட்லாம் இல்லை, அது என்னமோ ஹீட் ஆகுது.
मोबाइल जे टूटि गेल बुझलियै, फोटो उटो नहीं खिंचाई ओहि ला रहतो, फोटो नहीं खिंचबै यार, फोटो नहीं खिंचबै। मतार के मोबाइल लऽ रही गाँव में
இப்படி தான் செய்வாங்க போல இருக்குங்க. யூவி டெம்பர் இப்படி தான் ஒட்டுவாங்க போல இருக்கு.
आ नेट रही मोबाइल में तो ओकर मतार रही गाना साना कथी भजन उजन लगा के सुने।
वो साढ़े छः सौ। वो साढ़े छः सौ। वो वाला ग्यारह सौ। ये वाला।
மொபைல் வாங்கியாச்சுங்க. மொபைல் வாங்கிட்டு அப்புறம் ஊருக்கு போகும்போது சாக்லேட் வாங்கலாம்னா எப்படி? ஒரு சாக்லேட் வாங்குறதுக்கு தான் இப்போ கேஎம் ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துருக்கு. வாங்க சாக்லேட் வாங்குவோம்.
ई एक एक किलो लऽ लै मिक्स में। हाँ, ओ उनको कहीं खा दी झोरा तो
ஒரு பக்கம் மிட்டாய் வாங்க போயிட்டாங்க. எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில, அப்படியே குழப்பமாவே நின்றேன். எனக்கு அப்படியே போர் அடிச்சிச்சா, அப்புறம் எந்த மிட்டாயெல்லாம் நான் சாப்பிட்டது இல்லை, அப்படியே பார்த்துக்கிட்டு நான் சாப்பிடாத மிட்டாயெல்லாம் எடுத்து அப்படியே டேஸ்ட்டு பார்க்குறாங்க பாரு, ஒன்று ஒன்றா சாப்பிட்றலான்னு முடிவு பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நானும் என் வேலையை ஆரம்பிச்சாச்சு பொறுமையாக.
பாதாம், பிஸ்தா, முந்திரிலேருந்து ஆரம்பித்து நான் சாப்பிடாத மிட்டாயெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ஒரு பேரிச்சம்பழம் மிட்டாய் எடுத்து சாப்பிட்டா உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே உண்மையிலேயே பேரிச்சம்பழம் தான் இருக்குது. எனக்கு டவுட் இருந்துச்சு உள்ளே பேரிச்சம்பழம் வச்சுருக்காங்களா இல்லையான்னு சொல்லி தான். அதனால தான் அந்த மிட்டாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. இதுதான் அந்த மிட்டாய், பேரிச்சம்பழம் மிட்டாய்.
देखै तोरा के एहन वाला पठा दिया कोई अगर दूसरे रंग के आठ आना वाला चॉकलेट मिली।
மாடு மிட்டாய் நான் ஒன்று பார்த்தேன், அது எனக்கு பிடிக்கும். அதனால ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் அது அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. நான் வேறு கடையில் பார்த்த டேஸ்ட் அளவுக்கு இங்கே கொஞ்சம் பழசுன்னு நினைக்கிறேன். அதோட மிட்டாயை சாப்பிட்றத நிப்பாட்டிட்டேன். அதுக்கப்புறம் வாங்கின மிட்டாயெல்லாம் பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ துபாய் போனோம்னா அவர் அவர் மெட்ரோவில் அந்த இந்த லக்கேஜ் பேக் இருக்குது பார்த்தீங்கன்னா, ட்ராலி பேக் அலோடு இல்லைன்ட்டார். இப்போ அதனால இந்த பேகு அவர் வச்சுருக்க அந்த ட்ராலி பேக்கில் உள்ள சாதனம் எல்லாத்தையும் தூக்கி அந்த ஒரு பேக்கில் மாட்டணும், அந்த கேரி பேக்கில்.
ओके पुराना मैसेज डालो बाद में।
ஓகே ஓகே. அவரும் நல்லபடியாக துபாய்க்கு போயிட்டு போகிறார். ஏறிட்டார் பஸ்ஸில். ஒரு பஸ்ஸில் ஐம்பத்தஞ்சு பேர் தான் அலௌடு. இப்போ காலையில் மாஸ்க்கு போட்டு போட்டு அரிக்க வாழ்க்கலாம். ஒரு பஸ்ஸில் ஐம்பத்தஞ்சு பேர் தான் அலௌடு. அது ஐம்பத்தஞ்சு பேருக்குள்ளே அவர் வந்துட்டார். நல்லதாக போச்சு. இப்போ நானும் சீக்கிரமாக ரூமுக்கு போயிடலாம், அவரும் நேரத்தோட துபாய் போய் சேர்ந்துருவார். ஓகே, அடுத்து என்ன, இப்போ நம்ம ரூமுக்கு தான் போகணும். அப்புறம் அந்த ரூமுக்கு போகிற என்ன செய்யுதுன்னு பார்த்தப்ப அங்கேயே அந்த ஒரு மிட்டாய் கடையில் ஒரு மிட்டாய் எடுத்தேன் சாப்பிட்லான்ட்டு சொல்லிட்டு அங்கே சாப்பிடவே இல்லை. நல்லா தான் போச்சு. போகிற வழியில் அப்படி சாப்பிட்டுக்கிட்டே போயிட வேண்டியதுதான். ஓகேங்க, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.